Welcome to UN kitchen. என் சமையலறையில் இன்றைக்கி நம்ம மாவடு ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது மார்ச் மாதம் ஆயிட்டபடியால், மாவடு சீசன் ஆரம்பிச்சிட்டபடியால் மயிலாப்பூரில் போய் ஒரு மாங்காய் கடையாக தேடி ஒரு 2 கிலோ மாவடு வாங்கி அது காம்போடு வாங்கினோம். வாங்கி அதை கழுவி வச்சுருக்கேன். இது ஒரு பெரிய ப்ராசஸ். இது செய்கிறதுக்கு ஒரு 3-4 நாள் ஆகும். அந்த 4 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாவடு வந்து சுமார் ஒரு மாதம் ஒரு ஜாடியில் போட்டு ஊற வச்சு ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் அதை சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகும். ஸோ இந்த ப்ராசஸை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இப்போ இந்த காம்போட தான் வந்து ஊறுகாய் போடணும். ஆனால் இவ்வளோ காம்பு போட்டு ஊறுகாய் போடக்கூடாது. அதனால் முதல்ல இந்த காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு, ஒரு சின்ன காம்பு மட்டும் விட்டு பாக்கியெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை காய வச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த கழுவுன ஆவக்காய் மாங்காய் எடுத்து அதிலிருந்து நீளமான காம்பெல்லாம் வந்து ட்ரிம் பண்ணி சும்மா 1/4 இன்ச்சு இல்லை அரை இன்ச்சு மாத்திரம் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம வந்து சுத்தமாக தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணிக்கணும். ஸோ இது தண்ணி இல்லாமல் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு க்ளீன் டவல் எடுத்து இந்த மாங்காயை நல்லா தொடச்சி உள்ளே போட்டுருங்க. ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பண்ணி எடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு கப் எடுத்து அந்த கப்பில் வந்து எத்தனை கப் இருக்குது அப்படிங்கிறத மெஷர் பண்ணிக்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு கப்பு. இது மாதிரி எத்தனை கப் மெஷர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த மாதிரி கப்புனால ஒரு 8 கப்பு இருந்தது. ஸோ இந்த 8 கப்புக்கு ஒரு கப்பு ராக் சால்ட் எடுத்துக்கணும். ஸோ ஆவக்காய் இந்த மாதிரி கப்பில் 8 கப் இருந்ததுனால ஒரு கப் ஃபுல்லாக ராக் சால்ட் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து இந்த ஆவக்காயும் இந்த ராக் சால்ட்டையும் ஒன்றா போட்டு, அதாவது கழுவி காம்பை வந்து ட்ரிம் பண்ணி தொடச்சி க்ளீன் பண்ணி வச்ச ஆவக்காய் அதில் வந்து 1/8 ஆஃப் the volume உப்பு, கல் உப்பு அதை வந்து போட்டு ஒரு கண்ணாடி பாத்திரத்துலேயோ ஒரு ஜாடியிலையோ போட்டு நல்லா குலுக்கி விட்டு 3 நாள் மூடி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற உப்பு அதுக்குள்ளே உள்ளே போட்டு அதில் வந்து நல்லா பெசரி விட்டுட்டு இதை வந்து ப்ராசஸ் ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு இதை மூடி வச்சு ஒரு 3 நாள் அப்படியே விட்டுருது. ஸோ அடுத்தது 3 நாள் கழித்து பார்க்கலாம். இப்போ மாவடுவை உப்பில் பெசரி வச்சு நமக்கு 4 நாள் ஆயிடுச்சு. 4 நாள் கழித்து வெறும் உப்பு போட்டு மாவடு பெசரி வச்சது இவ்வளோ தண்ணி விட்டுருக்கு, கீழே பார்க்குறீங்க. ஸோ இந்த தண்ணியை நம்ம வந்து தனியாக எடுத்து இதில் மாவடுவோட வால்யூமுக்கு 1/8 வால்யூம், அந்த 1/8 கப்பில் வந்து நிறையா சிவப்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்து, அதுக்கப்புறம் கடுகு, அதாவது கப்பில் வந்து ஃபுல் கப்பு நீங்கள் மிளகாத்தூள் எடுத்தீங்கன்னா பாதி கப்புக்கு கீழே கடுகு தூள் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த தண்ணியோடு சேர்த்து ஆட் பண்ணி, இந்த தண்ணி வந்து பத்தலை அப்படின்னாக்கா கொஞ்சம் அடுப்பில் தண்ணியை பாயில் பண்ணி ஆற வச்சு இதோட சேர்த்துட்டு அதில் திருப்பியும் வடுமாங்காய் ஊற போட்டுக்கணும். இப்போ பார்க்குறீங்க, நான் வந்து வடுமாங்காய் இந்த ஊறினது வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து தேவையான அளவு மிளகாத்தூள், அது வந்து 8 கப்ஸ், இந்த கப்பு சைஸில் 8 கப்ஸுக்கு வந்து மாவடு இருந்தது, 8 கப்பு இருந்தது. ஸோ அதில் 1/8 அப்படின்னாக்கா ஒரு ஃபுல் கப்பு. அந்த கப்பில் மிளகாத்தூள், சிவப்பு மிளகாத்தூள் நிறையா, கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கடுகு எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக வறுத்து அதை கொண்டாந்து வச்சுருக்கேன். அதை பொடி பண்ணணும். பொடி பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப்பு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வேணும்னா கொஞ்சமாக சுட்டு ஆற வச்சு தண்ணியை ஊற்றி திருப்பி வடுமாங்காய் அதில் ஊற போடும். இப்போ நம்ம மாவடு விட்டுருந்த தண்ணியெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டோம். மாவடுவில் எடுத்து வெளியே வச்சுட்டோம். இப்போ மாவடுவில் இருக்கிற தண்ணி இன்னும் உப்பு அதில் கரையாமல் இருக்குது, தண்ணி கம்மியாக தான் விட்டுருக்கு. அதனால் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்த தண்ணியோடு அதில் இருக்கிற உப்பை வந்து கரைச்சிக்கிறோம். ஆல்மோஸ்ட் கரைஞ்சிருச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் கலக்கி விட்டாக்கா நல்லா கரைஞ்சிரும் உப்பெல்லாம். இப்போ உப்பு நல்லா ஃபுல்லாக கரைஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகா பொடியை அதில் ஆட் பண்ணி கலக்கி விட போகிறோம். ஸோ அதை இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலக்கணும். அதுக்கப்புறம் கடுகு பொடி சேர்த்து அதையும் நல்லா கலக்கிடணும். இப்போ வெளியில் எடுத்து வச்சுருக்கிற வடுமாங்காயை திருப்பி இதுக்குள்ளே சேர்த்துற போகிறோம். ஸோ இதுதான் லாஸ்ட் ஸ்டெப்பு. இதுக்கப்புறம் இது வந்து சுமார் ஒரு மாதம் ஊறணும். இப்போ நம்ம மாவடு ப்ரிப்பரேஷன் முடிஞ்சு போச்சு. எல்லா மாவடுவையும் தூக்கி அந்த சொல்யூஷனில் போட்டுட்டோம். அந்த கரைசலை நான் வந்து லேசாக குடிச்சு பார்த்தேன், சூப்பராக இருக்குது. அது இன்னும் ஊறுனா இன்னும் சூப்பராக இருக்க போகுது. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணு. Thank you, bye.